ஹெரோயின் அடங்கியதாக சந்தேகிக்கப்படும் பொதியொன்று பெண்தோட்ட கடற்கரையில் மீட்பு. பேருவலை கடலில் ஐஸ் போதைப் பொருள் பொதி மீட்பு. திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியின் சகோதரியே மீட்டியாகுட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு. போலீசார் வெளிக்கொணர்வு. மஹிந்தவின் தேர்தல் செயற்பாடுகளுக்கு லொத்தர் சபையின் நிதி பெறப்பட்டுள்ளது. நாமலின் ஆதரவாளர்களுக்கும் போதைப் பொருள் பகிரப்பட்டுள்ளது. லொத்தர் சபையின் தலைவர் குற்றச்சாட்டு. ஏழு வருடங்களின் பின்னர் சவுதி முடிக்குரிய இளவரசர் அமெரிக்காவுக்கு விஜயம். முக்கோண சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பம். இலங்கை அணி தலைவர் பொறுப்பு தசுன் சாணக்கவுக்கு.
The war on drugs. For our children, for our tomorrow.
தொடர்பான விரிவான செய்திகள். ஹெரோயின் அடங்கியதாக சந்தேகிக்கப்படும் பொதியொன்று பெந்தோட்ட கடற்கரை பகுதியிலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இன்று காலை நடத்தப்பட்ட சுற்றிவளைப்பிலேயே பொதி கைப்பற்றப்பட்டது. குறித்த பொதியில் உள்ள போதைப் பொருட்களின் அளவை கணக்கிட்டு வருகின்றனர். போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரின் கண்காணிப்பின் கீழ் கணக்கிடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட பொதியில் இருபது கிலோகிராமுக்கும் அதிக போதைப் பொருள் இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனிடையே பேர்வழிக்கு அருகிலுள்ள ஆழ்கடலில் மிதந்த ஐஸ் போதைப் பொருள் என சந்தேகிக்கப்படும் இரண்டு பார்சல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் ரொஹான் ஓலுகல கடற்படையினர் நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போதே ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பல நாள் மீன்பிடி படகுகளின் மூலம் நாட்டுக்கு போதைப் பொருள் கொண்டு வரப்படுவதை தடுக்கும் வகையில் மீன்பிடி துறைமுகங்களின் பாதுகாப்பை பலப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் அல்லது போலீஸ் சோதனை சாவடிகள் மீன்பிடி துறைமுகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் பல நாள் மீன்பிடி படகுகளில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்படும் எனவும் மீன்பிடி செயற்பாட்டின் பின்னர் கரைக்கு திரும்பும் படகுகள் பரிசோதனை செய்யப்படும் எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். மீன்பிடி துறைமுகங்களில் தற்போதும் போலீஸ் சோதனை சாவடிகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். கிரிந்த கரையோர பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட முன்னூற்று ஐம்பது கிலோகிராம் அளவிலான ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட ஏழு சந்தேக நபர்களும் எதிர்வரும் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் திசமகாராம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் சந்தேக நபர்கள் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய கிரிந்த கரையோர பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது குறித்த ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். போதைப் பொருள் தற்போது துபாயில் தங்கியுள்ள போதைப் பொருள் கடத்தற்காரர் ரன்மல்லி எனப்படும் ரன்ஒழுகை சரித் சந்தகெலும் எனும் சந்தேக நபருக்கு சொந்தமானதென தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படவுள்ள இருநூறு ரூபாய் வருகை கொடுப்பனவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்க்கட்சியினரின் நடவடிக்கையை கண்டித்து அக்கரப்பத்தனையில் இன்று எதிர்ப்பு நடவடிக்கையொன்று முன்னெடுக்கப்பட்டது. அக்கரப்பத்தனை டயகம ஈஸ்ட் பதினைந்தாம் பிரிவு தோட்ட கொழுந்து மடுவத்தில் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள அதிகரிப்பை வழங்கிய ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து இதன்போது பாட்சோறும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பள அதிகரிப்பை குழப்பும் எதிர்க்கட்சிக்கு பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
எங்களுக்கு இந்த சம்பளத்தை வாங்கி கொடுத்த அந்த ஜனாதிபதிக்காக நீங்க எதிர்பார் நின்றீங்க. ஆனா இந்த வேலை செய்யாதீங்க. எங்களுக்கு வாங்கி கொடுத்த அந்த ஜனாதிபதிக்கு தான் நான் நன்றியையும் தெரிவிக்கின்றோம்.
இனிமேலும் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வந்து ஓட்டு கேட்கணுமா தான் யோசிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு சூடு சொரணெல்லாம் இருக்கும். எங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாதுன்னு திரு நாமல் ராஜபக்ச அவர்கள் கூட பேசியிருந்தாரு. அவங்களும் கொடுக்கல, கொடுக்குறவங்களும் கொடுக்க விடலை. ஒரு பத்து ரூபா சம்பளம் எங்களுக்கு கொடுக்க துப்புலாத அந்த அரசாங்கம் இன்னைக்கு எதிர்கட்சியில இருந்துட்டு கொடுக்க வேணாம்னு சொல்லுது. தயவு செய்து உங்களோட போராட்டம் மட்டும் உங்களோட போ பேச்செல்லாம் உங்க வீட்டுகளுக்கு எடுத்துட்டு போயிருங்க. தயவு செய்து இப்ப இருக்க அரசாங்கத்தை கெடுக்கிறதுக்கு முன்னுக்கு வராதீங்க.
அவங்க பார்லிமெண்ட்ல போய் நாக்களை சூடாக்கிட்டு உட்காந்துருக்கலாம் இப்போ சாட்டுக்கு. அப்படி இல்லையா, வேலை செய்கிறவங்களுக்கு இடம் கொடுக்கணும். நீங்கள் அவங்கள செய்கிறவங்கள இடத்த விட்டுட்டு இப்போ சாட்டுக்கு உட்காந்துருக்கலாம். தயவு செய்து ஓட்டு கேட்கறதுக்கு யாருமே வராதீங்க. எங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட் பண்ணணுன்ட்டு.
இருநூறு ரூபாய் வழங்கப்பட்டமைக்கு நன்றி தெரிவித்து தெபுவன அரப்பல கந்தவத்த தோட்ட தொழிலாளர்கள் அங்குள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் அதனை குழப்பும் எதிர்க்கட்சியினருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
எங்களுக்கு ஜனாதிபதி சம்பளம் கூட்டி கொடுத்துருக்காரு. இதுக்கு எதிர்கட்சி போராடுது, சம்பளத்தை கொடுக்க வேணான்னு. இனிமேல் சந்தை கட்டி யாரும் இங்கே வராதிங்க, மத்துக்கோமைக்கு வந்தால் நாங்கள் சந்தை கொடுக்க மாட்டோம்.
எங்களுக்கு ம நாங்கள் மழையில் நனைஞ்சி அட்டையில் கடிப்பட்டு படாத பாடுபடுறோம். நீங்கள் சொகுசாக இருக்கிறீங்க. எங்களை பற்றி யாரும் நினச்சி பார்க்கறது இல்லை. தோட்ட தொழிலாளியை ஏன் எங்களுக்கு இவ்வளோ எதிர்பார்க்கீங்க? நாங்கள் உங்களுக்கு என்ன செஞ்சோம்? எங்களுக்கு ஓட்டை மட்டும் வந்து வாங்கிக்கிறீங்க.
எத்தனை அரசாங்கம் வந்து இங்கே ஓட்டுக்காக வந்திருக்காங்க. அவங்க எங்களை ஏமாற்றி தான் இருந்திருக்காங்க. இருநூறுவா நானூறுரூவா ஒரு அடி சம்பளத்தை கொண்டு வந்துருக்கு. அதனால எங்களை எதிர்கட்சி வந்து நிறைய ஏமாற்றி தான் இருக்காங்க.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படவுள்ள இருநூறு ரூபாய் வருகை கொடுப்பனவுக்கு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. பொதுமக்களின் நிதி தவறான முறையில் பயன்படுத்தப்படுவதாக எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கபிரத்ன இருநூறு ரூபாய் வழங்கப்படுவதில் பிரச்சினை இருப்பதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, கணக்காய்வாளர் நாயகம் மற்றும் தேசிய பெறுகை ஆணைக்குழுவின் எழுத்து மூலம் முறைப்பாடு செய்துள்ளார். எவ்வாறாயினும் அரசாங்கம் சம்பளம் தொடர்பில் பொய்யான பிரசாரங்களை முன்னெடுத்துள்ளதாக வெளிமடையில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மதும பண்டார தெரிவித்தார். பெருந்தோட்ட மக்களுக்கு தமது கட்சியே அதிகூடிய சேவைகளை செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
වතු කම්කරුවගේ පඩි වැඩි වෙච්ච එක ගැන අසත්‍ය ප්‍රකාශ අද කරනවා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டமை தொடர்பில் போலியான பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்குவதாக தெரிவித்தே இவர்கள் ஆட்சிக்கு வந்தனர். இரண்டாயிரம் ரூபாவை வழங்காமல் இருநூறு ரூபாவை வழங்குகின்றனர். நாம் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். பெருந்தோட்டங்களிலும் ரத்தினபுரியிலும் மொனராகலையிலும் வாழும் எமது சகோதரர்களுக்கு எமது கட்சியே அதிகூடிய சலுகைகளை பெற்றுக் கொடுத்தது. நாமே அன்று பெருந்தோட்ட மக்களுக்கு பிரஜா உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். நாமே அவர்களுக்கு ஏழு பேஜஸ் காணியை பெற்றுக் கொடுத்தோம். லயன் குடியிருப்புகளில் வாழ்ந்த அவர்களுக்கு நாமே சொந்தமான இடத்தை பெற்றுக் கொடுத்தோம். நாமே அவர்களின் பிள்ளைகள் கல்வி கற்பதற்கு பாடசாலையை அமைத்துக் கொடுத்தோம். நாமே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நலன்புரியை ஏற்படுத்தி கொடுத்தோம். எனவே போலியான பிரசாரத்தை முன்னெடுக்க வேண்டாம் என அரசாங்கத்துக்கு கூறுகின்றோம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் நாம் செய்வோம்.
සාධනය කළේ. අපි කියනවා ආණ්ඩුවට බොරු ප්‍රචාර ගෙනියන්න එපා. අපි වතු කම්කරු ජනතාව වෙනුවෙන් අපිට කරන්න පුළුවන් හැම දෙයක්ම කරනවා.
இருநூறு ரூபாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த தரப்பினர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் எதிர்ப்புக்கு மத்தியில் தற்போது என்ன கூறுகின்றனர்? தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார அது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
මේ පඩි වැඩිවීම පිළිබඳව නාමල් රාජපක්ෂ, සජිත් ප්‍රේමදාස මන්ත්‍රීවරු ගණනාවක් මේකට විරුද්ධව විවිධ මත ප්‍රකාශ කරමින් ආවා.
சம்பளம் அதிகரிக்கப்பட்டமைக்கு ராஜபக்ச, சஜித் பிரேமதாச உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
දැන් වතුකරේ ඉන්න ජනතාව මේ වැඩිවීමට විරුද්ධ වෙන සියලු දෙනාට විරෝධය දක්වන්න පටන් අරන් තියෙනවා.
தற்போது பெருந்தோட்ட மக்கள் சம்பள அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அனைவருக்கும் எதிராக எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பித்துள்ளனர். தேங்காய் உடைக்கின்றனர், கோவில்களில் பூஜை நடத்துகின்றனர்.
පොල් ගහන්න පටන් අරන් තියෙනවා. කෝවිල් වල වස්කම් කියන්න පටන් අරන් තියෙනවා.
இதனால் எதிர்க்கட்சிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை.
ඒ නිසා දැන් ඒගොල්ලන්ට යන එනමන් නැති තත්ත්වයට පත් වෙලා තියෙනවා.
எதிர்ப்புக்கு மத்தியில் அவர்கள் தெரிவித்த கருத்தை திருத்திக் கொள்வதற்கு முயற்சிக்கின்றனர்.
නිසා දැන් ඒගොල්ලෝ නැවත නිවැරදි කිරීම කරන්න උත්සාහ දරනවා.
சஜித் பிரேமதாச ஊடக சந்திப்பு நடத்தி தெளிவுபடுத்துகின்றார்.
මහත්තයා සාකච්ඡාවක් කියලා කියනවා, අජිත් මාධ්‍ය සාකච්ඡාවක් කියලා කියනවා.
அஜித் பெரேரா ஊடக சந்திப்பு நடத்துவதையும் கண்டோம். நாம் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என தெரிவிக்கின்றனர்.
දැන් කියනවා අපි මේකට විරුද්ධ වුණේ නෑ කියලා.
வெட்கம்.
ඒ නිසා ලැජ්ජා.
ஆரம்பத்தில் ஒன்றை கூறிவிட்டு அதனை தற்போது மாற்றுவது தொடர்பில் வெட்கப்பட வேண்டும்.
මුත් එක්ක එක දැන් පස්සේ වෙනස් කරන විදිහ පිළිබඳ. ඒ නිසා දැන් මේ සියල්ලම කරන්න හදන්නේ මොකක්ද?
நாட்டு மக்களை பிழையாக வழிநடத்தவே அனைவரும் முயற்சிக்கின்றனர்.
රටේ ජනතාව නොමග යවන මේ ඒගොල්ලන්ගේ දෙන රැස්වීම් වලට ජනතාව එක එක රාශී කරන්න, ජනතාව රැස් කරන්න විවිධ විවිධ මතවාද දේවල්, ජාතිවාදය, ආගම්වාදය, දේශප්‍රේමීත්වය මතු කරමින් යන්න හදනවා.
அவர்கள் நடத்தும் பேரணிகளில் பொதுமக்களின் பங்களிப்பை உறுதி செய்வதற்காக பல்வேறு பொய்யான இனவாத கருத்துக்களையும் தேசியவாத கருத்துக்களையும் கூறுகின்றனர். நாட்டு மக்கள் இதற்கு ஏமாற மாட்டார்கள்.
නිසා රටේ ජනතාව මේවට රැවටෙන්නේ නෑ.
News First.
மக்களுடன்.
காலி மீட்டியாகுட பகுதியில் பெண்ணொருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தமை தொடர்பில் விசாரணை நடத்த மூன்று போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் இரண்டு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலினால் குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காலி மீட்டியாகொட கேரளகஹாவெல பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பெண் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். நாற்பத்தெட்டு வயதான மீட்டியாகொட பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான மகந்துரன் அலினின் சகோதரியே கொலை செய்யப்பட்டுள்ளார். மகந்துரன் அலின் கடந்த மே மாதம் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியினால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
துப்பாக்கிச் சூட்டை நடத்துவதற்காக சந்தேக நபர்கள் வருகை தந்ததாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்று துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட இடத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்தார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் இரண்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலை இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் என போலீசார் தெரிவித்தனர். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தின் மூன்றாம் நாள் இன்றாகும். பொதுமக்கள் பாதுகாப்பு, பாதுகாப்பு அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பில் இன்றைய சபை அமர்வில் பிரஸ்தாபிக்கப்படுகின்றது.
Sri Lanka දිනය හැටියට
டிசம்பர் மாதம் பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகள் இலங்கையர் தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. ஒரே சந்தர்ப்பத்தில் தீர்வு வழங்க முடியாது என்பதை நாம் அறிவோம். குறைந்தபட்சம் அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்காக மூவாயிரம் லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த மூவாயிரம் லட்சம் ரூபாவில் என்ன செய்ய உள்ளீர்கள்? மூவாயிரம் லட்சத்தை செலவு செய்வதற்கு ஏழு நாட்கள் விலைமனு கோரப்பட்டுள்ளது. மூவாயிரம் லட்சம் ரூபாய் இலங்கையர் தினத்திற்காக ஒதுக்கியுள்ளீர்கள். அந்த நிதியை பயன்படுத்தி காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குமாறு யோசனை முன்வைக்கின்றோம். மூவாயிரம் லட்சம் ரூபாவை வீணடிக்க வேண்டாம்.
ලක්ෂ තුන්දාහක් නාස්ති කරන්නේ නැතුව.
ජාතික ආරක්ෂක ප්‍රතිපත්තිය තිබුණේ පසුගිය රජයන් විසින්.
ஒரு தரப்பினருக்கு நன்மை செய்து மற்றொரு தரப்பினருக்கு தீமையை ஏற்படுத்தும் பாதுகாப்பு கொள்கையை கடந்த அரசாங்கங்கள் முன்னெடுத்தன. மீண்டும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை. முப்படையினர், போலீசார், அதே போன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இயங்கும் விசேட அதிரடிப்படையினர் என அனைவரையும் இணைத்து இந்த செயற்பாட்டை வெற்றிகரமாக முன்னெடுத்துள்ளோம். மாகாணத்துக்கு மாகாணம் வாழும் மக்களிடையே வேறுபாடு காணப்படுகிறது. அனைத்தையும் கருத்தில் கொண்டு தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளோம். ஒரு விடயத்தை இந்த சந்தர்ப்பத்தில் கூற வேண்டும். காரைதீவு என்ற கிராமத்தில் அல்லது அந்த பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றுவதற்கு எதிராக எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இராணுவ முகாம்களை அகற்ற வேண்டாம் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள மக்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்தியுள்ளோம்.
තියෙනවා ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඉවත් කරගන්න එපා. ඉවත් කරගන්න යන බව. ඒ ඒ පිහිටා තිබීමෙන් ජීවත් ජීවත් වන දෙමළ ජනතාවට ඉතා ආරක්ෂිත ජීවිතයක් ගත කරන්න.
Case file.
தேசிய லொத்தர் சபையின் நிதியை தவறாக பயன்படுத்தி கடந்த அரசாங்க காலகட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் ஊழல் தொடர்பான தகவல்களை சபையின் தலைவர் ஆண்டன் பெரேரா வெளிப்படுத்தினார். லொத்தர் சபைக்கு நட்டம் ஏற்படுத்திய அனைவருக்கும் எதிராக இந்த வாரம் பொதுச்சொத்து சட்டம், ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
දෙදහස් පහළොවේ ජනාධිපතිවරණයට පෙර රුපියල්
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அறுபத்தெட்டு தசம் நான்கு மில்லியன் ரூபாய் நிதியை பயன்படுத்தி அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளரின் பதாகைகள் லொத்தர் சபையின் நிதியை பயன்படுத்தி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு நிதி குற்ற விசாரணை பிரிவினரினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் அது தொடர்பான விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன. ஆறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான பங்குகள் இதுவரையில் செலுத்தப்படவில்லை. இலங்கையில் கொழும்பு ஏர்போர்ட் சூப்பர் ட்ரோ சீட்டழிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இதற்கான டிக்கெட்டுகள் டாலரிலேயே செலுத்தப்பட்டுள்ளன. முப்பத்தி இரண்டாவது வெற்றி சீட்டெடுப்பு இரண்டாயிரத்து பதினேழு இரண்டாயிரத்து பதினெட்டு ஆகிய காலப்பகுதிகளிலேயே நடத்தப்பட்டன. பதினான்கு மில்லியன் ரூபாய் இதனால் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக விற்பனை செய்யப்பட்ட இருபத்தி ஆறாயிரத்து நூற்று நாற்பது டாலர்களுக்கான கொடுப்பனவு செலுத்தப்படவில்லை. இன்றைய டாலரின் பெறுமதிக்கு அமைய ஏழு தசம் எட்டு மில்லியன் ரூபாவாக அது அமையும். ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்படாத, பெயரில்லாத, அதிகாரி ஒருவர் இல்லாத நிறுவனமாக அல்லது தனியார் நபரா என்பதை அறிந்து கொள்ள முடியாத வெற்று காகிதங்களுக்கே அப்போதைய சபை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஷாமிலா பெரேராவே சபையின் தலைவராக செயற்பட்டுள்ளார். முகவரி ஒன்று இல்லாத, அடையாளங்கள் காட்டப்படாத, அடையாளங்கள் காணப்படாத ஒருவருக்கே இந்த டிக்கெட்டுகளை விற்பனை செய்துள்ளனர். அதன் பின்னர் இவர் ஆயிரத்து இருபத்தி ஏழு டிக்கெட்டுகளுக்கான நிதியையும் செலுத்தவில்லை. நிதியை செலுத்தாமல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆறாம் மாதம் நிராகரிக்கப்பட்ட லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் நிராகரிக்கப்பட்ட காசோலையை தனக்கு வழங்கப்பட்டதாக முறைப்பாடு செய்துள்ளார். இந்த முறைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நீதிமன்றத்திலும் விடயங்களை தெளிவுபடுத்தியுள்ளது. எனினும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் யார் இந்த முறைப்பாட்டை செய்தது என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கண்டறிய முடியவில்லை. இது தொடர்பில் கடந்த இரண்டு வாரங்களாக ஆராய்ந்தோம். இதன்போது குறித்த காசோலை வழங்கிய நபரின் பெயர் சந்திக திமுத் பீரிஸ் என்பது தெரியவந்துள்ளது. அவரின் பெயர் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சபை அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அதற்கு இரண்டு வாரங்களின் பின்னர் அப்போதைய தலைவர் ஷாமிலா பெரேராவே டாலரில் கொடுப்பனவை செலுத்தும் கடிதத்தை சந்திக்கு திமுத் பீரிஸுக்கு வழங்கியுள்ளார். அவர் வேறு யாருமல்ல, சிறிகொத்தவில் பணியாற்றும் ரவி கருணாநாயக்கவுடன் தொடர்பை பேணியுள்ள ஒருவர். அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளார். எனவே இந்த கொடுக்கல் வாங்கல் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது என்பது தெளிவாகியுள்ளது. தனிப்பட்ட ரீதியில் இது ஒரு அரசியல் கேம்.
පැහැදිලි මේ ගනුදෙනුව කොයි ආකාරයටද කියලා. ඒක නිසා තනිකරම මේ දේශපාලන ගේමක්.
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. தமது கோரிக்கைகளுக்கு இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை என சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட யோசனைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று காலை எட்டு மணியிலிருந்து நாடளாவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இதற்கமைய வைத்தியசாலைக்குள் காணப்படாத மருந்துகள், உபகரணங்களை நோயாளிகள் வெளியில் பெற்றுக் கொள்வதற்காக துண்டுச்சீட்டு வழங்காமை உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளை அவர்கள் நேற்று முன்னெடுத்தனர். அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஜனாதிபதியை நேற்று சந்தித்து கலந்துரையாடிய போதிலும் தொடர்ந்தும் தமது போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதனால் நோயாளிகள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இதனிடையே தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டாலும் கொழும்பு தேசிய வைத்தியசாலை உள்ளிட்ட முக்கிய வைத்தியசாலையின் செயற்பாடுகள் வழமை போன்று இடம்பெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென், ஊவா மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டை அண்மித்து நிலவும் குறைந்த அழுத்த நிலைமையே இதற்கான காரணமாகும்.
கடும் மழையினால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி கணவனும் மனைவியும் காணாமற் போன செய்தியொன்று வெளிமட பொரளந்த கந்தே புகழ் போல பகுதியில் பதிவானது. இவர்கள் இருவரும் இந்த அனர்த்தத்தை நேற்று மாலை எதிர்நோக்கினர். மனைவியின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் கணவனின் சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை. கடும் மழையினால் காலி பத்தேகம பிரதான வீதியின் ஹெரியோர பகுதி நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் இன்று அதிகாலை திறக்கப்பட்டன. பல மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை, கண்டி, குருநாகல், மொனராகலை, நுவரெலியா, ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதற்கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கேகாலை மாவட்டங்களுக்கு இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சவுதி அரேபிய முடிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மான் இன்று அமெரிக்காவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். சவுதி அரேபிய முடிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மான் வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளார். ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் இளவரசர் முகமது பின் சல்மான் அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்வதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையிலான மசகு எண்ணெய் உள்ளிட்ட எரிபொருள் தொடர்பான தற்போதைய உறவுகளை புதுப்பித்தல், பிராந்திய பாதுகாப்பு, தொழில்நுட்பம், அணுசக்தி தொடர்பான உறவுகளை விரிவுபடுத்துதல் தொடர்பில் இந்த சந்திப்பில் விரிவாக கலந்துரையாடப்படவுள்ளது. இலங்கை, பாகிஸ்தான், ஜிம்பாப்வே அணிகள் மோதும் முக்கோண சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. தொடரின் முதற் போட்டி பாகிஸ்தான் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையில் ராவல்பிண்டி மைதானத்தில் இலங்கை நேரப்படி இன்று மாலை ஆறு முப்பதுக்கு நடைபெறவுள்ளது. முக்கோண சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணியை சகலத்துறை வீரர் தசுன் சாணக்க வழிநடத்தவுள்ளார். இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க சுகையினம் காரணமாக முக்கோண சர்வதேச இருபதுக்கு இருபது தொடரிலிருந்து விலகியுள்ளமையே அதற்கான காரணமாகும். தொடரில் பங்கேற்கும் மூன்று அணி வீரர்களின் தலைவர்களும் வெற்றி கிண்ணத்துடன் உத்தியோகபூர்வ நிழற்படத்துக்கு நேற்று தோன்றினர்.
Lost the one day series badly, but
சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் தோல்வியடைந்தோம். எனினும் சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளின் மாதிரி என்பது வேறு வடிவத்தை கொண்டது. அந்த சவாலுக்கு சிறந்த முறையில் தயாராகியுள்ளோம். சுகாதார பிரச்சனையால் அணிக்கு பல சவால்கள் ஏற்பட்டன. குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இருபதுக்கு இருபது தொடருக்கு சிறந்த முறையில் தயாராகியுள்ளோம். விசேடமாக துடுப்பாட்ட வீரர்கள் அதீத திறமையை வெளிப்படுத்த வேண்டும். சர்வதேச இருபதுக்கு இருபது உலகக்கிண்ணத்துக்கு சிறந்த அணியொன்றை உருவாக்க வேண்டும். சவாலுக்கு முகம் கொடுக்க தயாராக இருக்கின்றோம். இந்த தொடரில் வெற்றி தொடர்பிலேயே அதிகம் கவனம் செலுத்த வேண்டும்.
more about us. We need to focus about our team as well.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.